Hello friends, எல்லாருக்கும் ஹாப்பி New Year. இந்த நியூ இயருக்கு நம்மளும் ஏதாச்சும் பண்ணலான்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கப்ப டிங்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, நம்ம ஒரு செடி வாங்கி நடலாம் புதுசாக அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணிவிட்டு நர்சரிக்கு கிளம்பி போயிட்டோம். போயிட்டே இருக்கப்ப பார்த்திங்கன்னா ஒரு லாங் ரொம்ப பெரிய லேக் வந்துச்சுங்க. எல்லோரும் நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் அங்கே நின்று அந்த இயற்கையை ரசிச்சுட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோங்க. எடுத்துகிட்டு நாங்கள் நர்சரிக்கு அகைன் கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் தேடினதுக்கப்புறம் ஒரு சூப்பரான நர்சரி பார்த்தோம். அந்த நர்சரியில் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் செடிங்களும் இருந்ததுங்க. சின்ன செடியிலேருந்து பெரிய மரம் வரலையும் எல்லாமே இருந்தது. எல்லா டைப்லேயும் இன்னும் ஒரு ஸ்பெஷல்னால் ஹைப்ரிடும் இருந்தது, நாட்டு நாட்டு மரம் நாட்டு ரகங்களும் இருந்துச்சுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த நர்சரி. நீங்களே பாருங்களேன் அந்த நர்சரியை. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் என்ன வாங்கினோன்னு தானே பார்த்தீங்க. நாங்கள் வாங்கினது என்னென்னா வா தென்னை மரங்க. ஒரு அழகான ரெண்டு தென்னை மரம் வாங்கிட்டோம். தென்னை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அவர் காட்டியிருந்தார். நாட்டு தென்னை மரம், குட்டை தென்னை மரம், ஹைப்ரிட் தென்னை மரம், சின்ன ரெண்டு வருஷத்தில் காய் காய்க்கிறது, மூணு வருஷத்தில் காய் காய்க்கிறது, நிறைய தென்னை மரம் காட்டினாருங்க. நாங்கள் சூஸ் பண்ணது நாட்டு தென்னை மரம் தான். நாட்டு தென்னை மரத்தில் ஒரு நல்ல மரமாக பார்த்து நாலு வருஷத்தில் காய் காய்க்கக்கூடிய ஒரு நல்ல மரத்தை பார்த்து ரெண்டு தென்னை மரம் வாங்கிட்டோங்க. இதுதான் அந்த தென்னை மரம். இது குட்டை தென்னை மரம், மஞ்சள் கலரில் காய் காய்க்குங்களா அது. நாங்கள் வாங்கின மரம் இதுதாங்க. ரெண்டு நல்ல மரமாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு எடுத்துட்டோம். நர்சரி போனால் சும்மாவா, கூடவே சேர்ந்து ஒரு ரோஸ் செடியும், எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப வாழைப்பழம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ஒரு வாழை மரம், கற்பூரவள்ளி வாழை மரத்தையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். New Year அதுமா பசங்களுக்கும் எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக பசங்க கையாலேயே வந்து அந்த வாழை மரம் தென்னை மரத்தையும் வாழை மரத்தையும் நட வச்சோங்க. கூடவே அவங்களுக்கு சொல்லியும் கொடுத்துட்டோம், இதெல்லாம் என்ன என்ன பண்ணும், என்ன மரம், கூட என்னெல்லாம் போடணும் அப்படின்றத பசங்களுக்கு சொல்லி கொடுத்து பண்ணோம். உங்களால் முடிஞ்சாலும் அப்பப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன மரங்களை வந்து நட சொல்லுங்கள். அதோட யூஸ்ஃபுல்லை பற்றி சொல்லுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
நல்லா தேங்காய் வரணும், நல்லா தேங்காய் வரணும். சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்ப்பா. எது இது எனக்கு போடுற?
New Year அதுமா நாங்கள் இதை புதுசாக பண்ணோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நியூ இயருக்கு நீங்கள் என்ன புதுசாக பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
சரியாயிடுச்சுன்னா
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் எப்பயுமே நல்லா இருப்போம். Once again happy new year. Bye.
ஆ அது.